சொல்லல. ஆனா அவர் வந்தார் இல்ல, ஒரு கையசைச்சிட்டு அவர் மூஞ்சி காட்டுறதுனால என்னங்க?
கையை போற
அதுக்காக தாங்க
அதானே விஜயை பிடிக்கும்னா நின்னுதான் ஆகணும்.
போயிட்டாரு. அதுக்காக என்ன என்ன காழ்ப்புணர்ச்சியில பேசிட்டு இருக்கீங்களா?
ஏழு மணியோ எட்டு மணியோ நின்னுதான் ஆகணும். அப்படிலாம் ஒண்ணு கிடையாது. விஜயை பிடிக்கும்னா ஆ, விஜயை பிடிக்கும்னா இங்க பாருங்க அண்ணா,
பொதுவான கருத்துனாக்கா இத்தனாயிரம் பேர் இருக்கிறாங்கல்ல, இத்தனாயிரம் பேர் இருக்கிறாங்க.
என்ட்ரி கொடுக்கலாம்ல, நமக்கு கையசைக்கலாம்ல, ஏன் எதுவுமே பேசல?
பரவாயில்ல, மக்கள் மனசு நிறைய புரிஞ்சிருக்காருங்க.
ஒரு நம்மள பாக்குறது கூட முடியாது, பேசதான் முடியாது.
ஆ
உட்கார்ந்து இருக்கிறாரு, பேசல, ஓகே. ஆனா நம்மள பார்த்து கையசைக்கலாம்ல. அப்புறம் எட்டே முக்கால்னு சொன்னாரு இல்ல, ஏன் இவ்வளோ நேரம் வரல? இவ்வளோ நேரம் வராதது கூட மக்கள் வீட்டுல வரல, ஓகே தான். இவ்வளோ நேரம் நின்னுகிட்டு இருந்து பார்க்க முடியாம போயிருச்சுல்ல, எதுக்காக நாங்க நின்னுகிட்டு இருந்தோம்? இப்படியே பண்ணுவாரு.
இல்ல கூட்டமா இருந்தால பண்ண முடியல.
பரவாயில்லைங்க, விஜய் வந்து பஸ்ஸுக்காக வீடியோ எடுத்திருப்பாங்க நடக்குது.
இல்லைங்க, பஸ்ல இருந்தாரு இல்ல, முன்னாடி நின்னு என்ட்ரி கொடுக்கலாம்ல, நமக்கு கையசைக்கலாம்ல, ஏன் எதுவுமே பேசல?
ஆ, அப்புறம் எதுக்கு இது? ஆ பரவாயில்ல, மக்கள் மனசு நிறைய புரிஞ்சிருக்காருங்க.
ஒரு நம்மள பாக்குறது கூட முடியாது, பேசதான் முடியாது.
ஆ
உட்கார்ந்து இருக்கிறாரு, பேசல, ஓகே. ஆனா நம்மள பார்த்து கையசைக்கலாம்ல.
ஸ்கிரீனை எடுத்துக்கிட்டா போகணும்ல.
ஆளே காணோம், எங்க போயிட்டாருன்னே தெரியல.
இந்த பஸ்ஸுக்கிட்ட ஆதாரமா
ஏழு மணில இருந்து வெயிட் பண்றோம்.
கை காமிச்சிட்டு போலாம்ல.
ஒரு கையை காட்டுறதுக்கு என்னங்க, நீங்களே சொல்லுங்க.
இவர் முதலமைச்சராகி மக்களுக்கு தெளிவாக செய்வார்.
இல்ல, அவர்னா ஃபேன் பேஸ் அதிகம், அப்புறம் கூட்டமா இருந்தாலும் காமிக்க முடியல.
கூட்டம் ஏங்க, கையை காட்டுறதுக்கு என்னங்க?
ஏங்க, வண்டிக்குள்ள இருந்து கை காட்டலாம்ல, வண்டிக்குள்ள இருந்து கை காட்டுறதுக்கு என்ன
ஒரு கையை காட்டுறதுக்கு என்னங்க?
ஃபேன் பேசிட்டு அதுக்கு என்னங்க இருக்குது?
சொல்லுங்க பாப்போம்.
ஓப்பனா காமிக்கலாம்ல எல்லாரும்.
கையை அசைக்கிறதுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க?
அந்த அந்த ரெண்டு கோடி ரூபா பஸ் பார்க்கறதுக்கு இத்தனை மக்கள் நின்றாங்க.
ஏங்க இவ்வளவுக்கு நாங்கெல்லாம் விஜய் ரசிக்கிறதாங்க.
சூப்பர்.
இவ்வளோ நேரம் காலையில இருந்து ஏழு மணியில இருந்து நின்னுகிட்டு இருக்கிறோம். ஆ, அப்படி நின்னுகிட்டு இருந்து அவரை பார்க்க முடியல. இல்ல
மக்கள் மரியாதை, மக்கள் மனசு நிறைய புரிஞ்சிருக்காங்க.
மக்கள் மக்கள் மேல மரியாதை இல்லாத மாதிரி தானே இப்ப.
இல்லையா?
ஆ, மக்கள் நல்லா புரிஞ்சிருக்காங்க.
சும்மா ஒரு டோர் ஓபன் பண்ணிட்டு
சின்ன குழந்தைகள் இருந்திருக்காங்கண்ணா, சின்ன குழந்தைகள் இருந்திருக்காங்க.
சும்மா என்ன குழந்தைங்களுக்கெல்லாம் ஓட்டு இருக்குதுங்களா சொல்லுங்க?
அந்த குழந்தைய கேமராவை காட்டுங்க, அந்த குழந்தைய கேமரால காட்டுங்க,
நாங்கள் காட்டுங்க அப்படியே.
அந்த அந்த குழந்தை
அந்த குழந்தைய பாட்டுங்க,
ஆ,
இல்ல, அதுக்கெல்லாம் ஓட்டு இருக்குதுங்களா சொல்லுங்க?
அந்த குழந்தைய மட்டும் காட்டுங்க. அதுக்கெல்லாம் ஓட்டு இருக்கா சொல்லுங்க? அதுக்கெல்லாம் ஓட்டு இருக்கா? எங்க அண்ணனை பார்க்க மட்டும் தான் வந்திருக்காங்க, எங்க அண்ணனை பார்க்க மட்டும் தான் வந்திருக்காங்க.
இவ்வளவு நேரம் நின்னுகிட்டு இருந்தோமா இல்லையா?
ஆனால் நல்ல மரியாதைங்க, தெளிவாக தமிழ்.
அவரை பாக்குறதுக்காக தானே வந்ததே நாங்க.
அது நல்ல காலையில் ஏழு மணிலேருந்து சோறு தண்ணி இல்லாமல் உட்காந்துருந்தாங்க.
இவ்வளவு நேரம் அங்கெல்லாம் பாத்துருக்கிறாரு, இந்த இடத்துல வந்து உள்ள போயிட்டாரு.
அடவா, பரவாயில்ல, மக்கள் மனசு நல்லா புரிஞ்சிருக்காரு. ஓட்டு வாங்கி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில அவரும் ஜெயிப்பார்.
என்னங்க இப்படி பண்றாரு?
இல்ல, அவர் லேட்டா வந்துட்டாரு. லேட்டா வந்து பிரச்சனை இல்ல, கையை காமிக்கல அப்படின்ற மாதிரி இருக்கும்.
லேட்டா வந்து பிரச்சனைனாக்கா நல்லா நினைச்சு பாருங்க. நம்மள மாதிரி ஒரு நிமிஷம் இருமா, நம்மள மாதிரி மக்கள் இருங்க.
லேட்டா வந்தது கூட பிரச்சனை இல்லைங்க, லேட்டா வந்தது கூட பிரச்சனை இல்ல.
நீங்க சொல்றது தவறு, நீங்க சொல்றது தவறுமா?
நாங்க சொல்றது என்னன்னா நாங்க சொல்றது என்னன்னா லேட்டா வந்தது கூட பிரச்சனை இல்ல. ஏன்னா மக்கள் வந்து கூட்டம், அதனால லேட்டா வந்திருக்கிறாரு, ரைட்டு தான், இல்லைன்னு சொல்லல.
எல்லாம் பொதுவாக வந்தாங்க சொல்லு.
ஆனா அவர் வந்தார் இல்ல, ஒரு கையசைச்சிட்டு அவர் மூஞ்சி காட்டுறதுனால என்னங்க?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அதுக்காக தாங்க இவ்வளவு நேரம் நின்னுகிட்டு இருந்தது.
கையை அசைச்சிட்டு தான் போறாரு. அம்மா, கையை அசைச்சிட்டு தான் போறாரு.
இந்த இடத்துல இந்த இடத்துல இருந்து இல்லைங்க, வேல்குட்டிக்கு அந்தாண்டி
உங்களுக்கு என்ன பிரச்சனை?
என்ன இவங்க இங்க நின்று ரொம்ப நேரமா வெயிட் பண்ணி பார்த்தோம்,
இருந்து இல்ல.
சரி,
இவ்வளவு தூரம் வரல. பஸ் உள்ளே வந்துட்டு வராரு, கொஞ்சம் கை காமிச்சா என்னன்ற மாதிரி.
ஒரே நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருமா.
வேற
காலையில ஏழரைல இருந்து நாங்க நிக்கிறோம்.
இருங்க, தான் அலம்பா, ஒரு நிமிஷம் இருங்க.
ஏழரைல இருந்து நான் எனக்கு வந்து இது பிரச்சனையே கிடையாது.
பத்தாயிரம் பேர் இருக்கிறீங்க. ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா கை காட்ட முடியாது. இங்க பாருங்க, எனக்கு வந்து இப்ப இரு நாற்பத்தி ஒரு வயசு, நாற்பத்தி ரெண்டு வயசு எனக்கு. சின்ன பையன்ல இருந்து அவரு எனக்கு க- நல்ல முகம் தெரிஞ்சிருந்து ஒரு படத்தை பார்த்து கருத்து புரிஞ்சுக்கிற நேரத்துல இருந்து எனக்கு படத்தோட கருத்தே புரியாத காலத்துல இருந்து அவர் முகத்தை எனக்கு பிடிக்கும். சரியா? இப்ப அவர் என்ன பார்த்து கையசிக்கல போயிட்டாரு.
அதானே விஜய பிடிக்கும்னா நின்னுதான் ஆகணும்.
அதுக்காக என்ன காழ்ப்புணர்ச்சியில பேசிட்டு இருக்கீங்களா?
ஏழு மணியோ எட்டு மணியோ நின்னுதான் ஆகணும். அப்படிலாம் ஒண்ணு கிடையாது. விஜய பிடிக்கும்னா ஆ, விஜய பிடிக்கும்னா
அவ்வளவுதான்.
இத்தனாயிரம் பேர் இருக்கிறாங்க, இத்தனாயிரம் பேர் இருக்கிறாங்க.
இங்க பாருங்க. விஜய பிடிக்கும்னா நின்னுதான் ஆகணும், வேற வழி கிடையாது.
ஒன்பது மணிலேருந்து திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து எத்தனாயிரம் பேர்த்து கை காட்ட முடியும்?
அதுதான் கேக்குறோம்.
அது எத்தனாயிரம் பேர் வராங்க? அப்புறம் எத்தனை பேர்த்துக்கு தனித்தனியா காட்ட முடியாது.
இது வந்து இது வந்து வேணும்னே இல்ல, எங்க அண்ணனுடைய பேரை எங்க அண்ணன் பேரை கெடுக்கணும்னு காழ்ப்புணர்ச்சியில பேசுறாங்க.
கை காட்டுறாருல்ல.
கைதானே காட்டணும், அங்க வாங்க.
எங்க அண்ணனோட பேரை கெடுக்க பாக்குறீங்களா?
ஒருத்தருக்கு மட்டும்
வயசானவங்க வரக்கூடாது சொல்லியிருக்காரு. வயசானவங்க, குழந்தைங்க, கர்ப்பிணிங்க வரக்கூடாது எங்க அண்ணன் சொல்லியிருக்காரு. முடியல, ஒண்ணும் இல்ல. நான் கும்பல்ல வந்தேன், நான் கும்பல்ல வந்தேன். என்ன நசுக்குனாங்க, என்னால முடியல, நான் ஒ- ஒதுங்கிக்கிட்டேன், நான் ஒதுங்கிக்கிட்டேன்.
இது ஒண்ணும் கிடையாதுங்கண்ணா.
அங்க வாங்க, அங்க காமிச்சிக்கிறான்ட்டீங்க.
சும்மா வந்து இல்ல.
விஜய பிடிக்கணும்னா ஏழு மணில இருந்து நின்னா நானும்
மொத்தத்துல அவரை பேரை கெடுக்கணும்னு யாராச்சும் ஒருத்தர் வந்து கத்துறீங்க.
சும்மா அவதூறு பழப்புற மாதிரி அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
பார்க்கலையே.
பொறுமையா பேசுங்க.
நாங்களா இருக்கோம், நாங்க பார்த்துட்டு தான் இருக்கோம்.
அவங்க கருத்து அவங்க சொல்றாங்க, நம்ம கருத்து
என்ன இது இது கருத்து இல்ல,
இல்ல, விடுங்க. அவங்க பேசிட்டு போறாங்க.
கருத்து கணிப்பு இல்ல, கருத்து திணிப்பு. அவர் சொல்ற மாதிரி கருத்து கணிப்பு இல்ல, கருத்து திணிக்கிறாங்க. வந்து
வச்சாங்க, அவ்வளவுதான். அது அவங்களோட உங்க point of view நீங்க
என்ஜாய் பண்ணிக்கிட்டு ஏத்து பாரு.
ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு அவரு. ஆ.
ஸ்டாலின் சைக்கிள் சைக்கிள் மட்டும் தான் ஓட்டணும்.
வாங்க அங்கிள், வாங்க அங்கிள்.
விடியல்
சைக்கிள் அவ்வளவுதான், சைக்கிள் மட்டும் தான்.
காஷ்மீர் டு கன்னியாகுமரி நம்ம தான். காஷ்மீர் சூரியன் விடியல் நடிச்சாலே நடிச்சாலே முடியும்.
தலைவர் அவர்தான், தலைவர் மட்டும்தான். ம்.
நீங்க நினைச்சா சூரியன்
அவங்க ஜங்ஷன்ல மட்டும் மெயினான இடத்துல மட்டும் காமிச்சிட்டு போறாருங்க. நான் இது வரைக்கும் பார்த்தல, ரெண்டு இடத்துல வந்து கிளாஸ் ஓபன் பண்ணி அதை காமிச்சு கொடுத்தாரு.
இல்ல அவங்க
செந்தில் பாலாஜி, செந்தில் பாலாஜி இல்ல, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. செந்தில் பாலாஜி.
இல்ல இல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஜென்ஸ் ஓகே, நீங்க கூட வரீங்க பாத்துட்டாங்க, லேடிஸ் பேர் நிக்கிறாங்க, எனக்கு கை காமிக்கல அப்படின்றது ஒரு ஆதங்கமா இருக்கு, அவ்வளவுதான்.
இல்லை, என்ன என்ன நடந்துச்சுன்னா
ஓகே, ஒண்ணும் இல்லைங்க. இல்ல, செந்தில் பாலாஜி வந்துட்டு முப்பேர் வந்துட்டு பிரிவிழா வச்சாங்க அவங்க கரூர்ல. ம் ஏங்க நான் மாத்துறாங்க டேட்டை? ஆ டேட்டை ஏங்க நான் மாத்துறாங்க? ஏன் மாத்தணும் அவங்க?
இன்னொரு விஷயம், லேடிஸ் இருக்காங்க இல்லைன்னு சொல்லல.
ம்.
நீங்க கையை எப்படி அசைக்கணும்னு சொல்றீங்க, இப்படி தூக்கி வந்தா லேடிஸ் எப்படி காமிப்பாங்க? நீங்க தானே பர்மிஷன் தர மாட்டீங்க, ஏன் அலௌட் தரல?
ஏங்க டேட்டை நாங்க எதுக்கு தான் மாத்துறாங்க?
ஏன் இந்த வருஷம் அலௌட் அங்க கொடுத்தீங்க, இங்க கொடுக்க பாப்போம் முடியுமா? முடியல. அப்ப என்ன பண்ண முடியும்?
பார்க் ரோடு கொடுக்க வேண்டியதுதானே? ஆ.
எங்க கொடுக்க முடியுமோ அங்கதான் லேடிஸ்
நாமக்கல்
தளபதி தளபதி மட்டும்தான் என்னைக்கு தளபதி.
நாமக்கல் இல்லாத
சாதமே சொல்லலாம், அவங்க கிட்ட சம்பளம் சாய் கேட்டா
ம் இல்லைங்க.
இல்லைங்க, அவங்களோட இது அது.
இல்லைங்க, இல்ல இல்ல தளபதி டேட்டு மாத்துறதுக்கு இல்லைங்க, தளபதி டேட்டு மாத்துறதுக்கு ஒரே காரணம் மட்டும் என்ன தெரியுங்களா? முப்பேருல வச்சாங்க அவங்க, சரிங்களா? அவ்வளோதான். ம் அதுக்காக வந்துட்டு கரூரில் வந்து எனக்கு போய் காட்ட போகிறாங்க. ம் கரூரில் வந்து போகிறாங்க அவங்க. ஆ காசு ஊற்றுவாங்க ஆகிட்டு இருக்காங்க அவங்களாம். ஆ வரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்காக.
ஒன்றுமே இல்லைங்க. கரூர் செந்தில் பாலாஜி அமைச்சர் ஆட்டோடக்கு வந்த மாதிரி நடிப்பார்ல, இந்த மீட்டிங் முடிஞ்சு அடுத்த மீட்டிங் நடிக்கிறாரு பாருங்க, அதே ஆட்டோடாக்கு தான். கரூர் செந்தில் பாலாஜி அதாங்க வேற என்ன இருக்கு, அதே அட்டாக் தான்.
பாருங்க நீங்க,
தலைவன் அங்க பேசுவான், அதே அட்டாக் தான்.
தலைவர் அங்க பேசுவாருங்க.
வாங்க பாத்துக்கலாம், வேற ஒண்ணுமே கிடையாது.
ஒருத்தங்க கருத்து சொல்லிட்டாங்க, எத்தனை பேர் சொல்ல போறாங்கன்னு எனக்கு தெரியல.
அதுதான் வேற விஷயங்க.
இங்க அரவக்குறிச்சி தொகுதியில் வந்துட்டு எனக்கு விஜய்
இப்போ நீங்க ஒரு கோரிக்கை வச்சீங்க, வெளியில லேடிஸ் கை காட்ட மாட்டாங்கன்னு. நீங்க இருக்க இடத்துல கை காட்ட கூடாது சொன்னீங்களே, பர்மிஷன் கொடுத்தே கை காட்ட மாட்டீங்க, கை கொடுக்க மாட்டேன்னு சொல்றீங்க, எப்படி காமிப்பாரு?
கூட்டத்துல இருந்துங்க ஏழு மணிக்கு உள்ள வெளியில வர்றதுக்கு ரெண்டு மணி நேரம் பண்ணுங்க.
ஏன் ரெஸ்ட்ரிக்ஷன் வைக்கிறீங்க நீங்க?
தம்பியை கூட்டு வெளியே
ஸ்டாலின் அங்கிள் வாங்க அங்கிள், நாமக்கல்ல பாருங்க அங்கிள்.
அங்கிள் இது ரசிகர் கூட்டங்கள், ஓட்டங்கள்.
அங்கிள் அங்கிள் காசு கொடுத்து வாங்கலாம் எங்களுக்குங்க. முந்நூறுரூவா ஓட்டு கொடுத்து முப்பேர் விழாவுக்கு வந்துட்டு முந்நூறுரூவா காசு கொடுத்தாங்க எங்களுக்கு. ம் முந்நூறுரூவா காசு கொடுத்தாங்க.
ஓகே, நோ நோ இரநூறு ஒன் நோ பிரியாணி, ஒன்லி
கரூர் தான். பிரியாணி, குவார்டர் பிரியாணி கிடையாது. ஒன்லி வந்துட்டு காசெல்லாம் கிடையாதுங்க, வெறும் காசெல்லாம் கிடையாதுங்க. ஆ உங்க கூட்டத்துக்கு வந்துட்டு குவார்டர் பிரியாணிக்கு வரவாங்க அவங்க எல்லாருமே.
அவரோட முகத்துக்காக
முகத்துக்காக நாங்கள் வர்றோம், போகிறோம், நாங்கள் பார்க்க போகிறோம் நாங்கள்.
ஓகே, முன்ன பின்ன இருக்க தான் செய்யும்.
தலைவன் நின்னுனா நிற்போம், அடினா அடிப்போம். நோ டிவிக்கு நம்ம ஒரே போட்டி தான். வேலையை
போய் எங்க ஆண்டவர் பங்குல தான் வந்துட்டு இருக்கேன் நான் இன்ன வரைக்கும்.
சரி, ஓகே.
பேட்டு கொடுத்தாரு அவர் எனக்கு, தலைவர் ஹெல்மெட் கொடுத்தாரு.
திருச்சியிலேருந்து வந்துட்டு இருக்கோம் நாங்கள். திருச்சியே போயிட்டோம்.
திருச்சியில இருந்து எங்க அண்ணனுக்காக எங்க அண்ணன் பின்னாடி
திருச்சியிலேருந்து கூட வந்துட்டு இருக்கோம். அண்ணன் பக்கமா வந்துட்டாரு.
இப்ப இல்ல, எவ்வளவு நேரம் ஆகுனாலும் சரி, புயலே வந்தாலும் சரி, மழையே வந்தாலும் சரி, நீங்க அண்ணனுக்காக நாங்க இதே இடத்துல தான் இருப்போம்.
அண்ணன் வரதுக்கு அண்ணன் வரதுக்கு ஏன் லேட் ஆகுதுன்னா, எதிர்கட்சிக்காரங்க சொல்லுவாங்க லேட் ஆகுது லேட் ஆகுது அப்படின்னு. அண்ணன் வந்து மக்கள் கடல்ல மிதந்துகிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. மக்கள் கடல்ல மிதந்துட்டு வராரு.
அங்க பாருங்க, இந்த கூட்டம் வந்து ஓட்டா மாறாது சொல்றாங்க நிறைய பேர். கண்டிப்பா இந்த கூட்டம் தான் ஓட்டா மாறும். அது நாமக்கல் மாவட்டத்துல பொறுத்தவரை அதான் உண்மை.
கரெக்ட். அதான் வேணும். இப்ப ரசிகர்னா யார் வேணாலும் கூட்டம் சேருன்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு எல்லாத்துக்கும்.
அப்படிலாம் இல்ல தலைவா, இந்த கூட்டம் கண்டிப்பா ஓட்டா தான் மாறும் தலைவா.
வந்து காசு
பாருங்க, மத்த கட்சிக்காரங்க காசு கொடுத்து கொடுத்தா கூட்டம் இந்த கூட்டத்தை கூட்ட முடியாது.
கூட்ட முடியுமா?
காசு கொடுத்தா கூட இந்த கூட்டத்தை கூட்ட முடியாது. நீங்க வேணா பாருங்க, இந்த கூட்டம் வந்து காசாக வந்த கூட்டம் கிடையாது.
பத்தாயிரம் கொடுத்தாலும் தளபதி பாசத்துக்காக வந்த கூட்டம் இது.
தளபதியின் பாசத்துக்காக வந்த கூட்டம் தான்.
நாங்க சரிங்களா?
நேரம் ஆயிடுச்சு சில பேர் கலைஞ்சிருவாங்க, அதுக்காக தான் நான் கேட்கறேன்.
நாங்க இது புயலே அடிச்சாலும் சரி, நாங்க இதே இடத்துல தான்
காலைல எட்டு எட்டு நாற்பத்தஞ்சுக்கு மீட்டிங் சொன்னாங்க. மணி என்ன பாருங்க, இந்த கூட்டம் ஏதாவது கலந்தாங்களா பாருங்க. இன்னமும் இதே கூட்டம் தான் இருக்கு. இந்த கூட்டம் கண்டிப்பா ஓட்டா மாறும். தளபதிக்கு நாமக்கல்ல ஒரு பெரிய அங்கீகாரம் கண்டிப்பா இருக்கும் தலைவா.
இப்போ திருச்சி ஒரு மேட்டர் நடந்தது நீங்க பார்த்துருப்பீங்க. திருச்சி ஒரு மைக்கு சரியா சொல்லுவதனால டிஎம்கே தான் காரணம் அப்படின்ற மாதிரி டிஎம்கே சொல்றாங்க.
அது வந்து அவங்க அங்க இருந்தவங்களே தெரியும். நம்ம சொல்ல முடியாது.
மாவட்டத்தோட பொறுப்பாளர்
அதை வந்து அங்க இருந்தீங்களா சொல்ல முடியும். நம்ம ஏன்னா அங்க இருந்தால் தான் நம்ம சொல்ல முடியும். அது டெக்னிக் ஃபால்ட்டாக கூட இருக்கலாம், அது நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது. அதனால வந்து எந்த கட்சி மேலேயும் நம்ம குறை சொல்ல விரும்பல. நம்ம கட்சி வளரும்.
இல்ல, அவர் அதான் சொல்றாரு, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி எப்படி சொல்றீங்க கேள்விப்பட்டீங்களா? அந்த கட்சிக்கு தெரியல உங்களுக்கு. அதுக்கேத்தாலும்
அடுத்தவங்க ஆயிரம் சொல்லுவாங்க தல, அடுத்தவங்க ஆயிரம் சொல்லுவாங்க.
டிவிகே கட்சிக்கு நிறைய இருக்கு தலைவா.
உண்மை ஏதோ உண்மை வெல்லும். தளபதி ஜெயிப்பார் கண்டிப்பா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதியை கோட்டையில உட்கார வைக்க விட உட்காராம உட்கார வைக்க விடாம நாங்க வெளியே வர மாட்டோம். தளபதியை கோட்டையில உட்கார வைப்போம்.
இப்போ நீங்க இப்போ உங்களுக்கு கருத்து மரத்து மேலே ஏறாங்க, மரத்து மேலே ஏறாங்கன்னு சொல்லி கருத்து அது எப்படி பாக்குறீங்க?
தலை அது வந்து அண்ணனை பார்க்கணும் ஒரு ஆர்வம்,
ரசிகர் பாசத்துக்காக நாங்க எங்க ஆர்வத்துக்காக நாங்க என்ன பண்றோம், இடம் இல்லை பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நாங்க மரத்து மேலே ஏறி நிற்கிறோம்.
அண்ணனை பார்க்கணுங்கிற ஆர்வம், அண்ணனை பார்க்கணுங்கிற
அது மேலே ஏறி
மற்ற
ஆர்வம் தலை.
இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க.
அது
கட்சிக்காரங்களுக்கு ஏன் ஏற மாட்டேங்கிறாங்க? மற்ற கட்சிக்காரங்களுக்கு ஏன் மரத்தில் ஏற மாட்டேங்கிறாங்க? ஏன்னா அவங்களுக்கு அந்த ஃபேன் பேஸ் கிடையாது. எங்கள் தளபதிக்கு ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது. எங்கள் சேஃப்டி தாண்டி தளபதிக்காக நாங்கள் கண்டிப்பாக எல்லா இடத்துக்கும் வருவோம், எல்லா இடத்துக்கும் நிற்போம். அது எப்படி வேணால் சொ நீங்கள் ஏற்றுக்கலாம். நீங்கள்
ஓகே, மரத்து மேலே ஏறது தப்பு.
வாகை சூடும் வரலாறு மீண்டும் திரும்புகிறது.
தலை அது தப்பு தான், இல்லைன்னு சொல்ல முடியாது, தப்பு தான். அது ஒவ்வொருத்தங்களோட பண்றது தான் அண்ணனோட பேரும் கெட்டு போகுது. அது ஒருத்தங்க பண்றதுனால எல்லாத்தையும் குறை சொல்ல முடியாதுல்ல. ஒருத்தங்க நூத்துல ஒரு பேர் அப்படிதான் இருப்பாங்க, எல்லா பேரும் நமக்கு ஒரே மாதிரி இருக்க போறதில்ல. நூத்துல ஒருத்தங்க அது மாதிரி இருக்கிறாங்க, அவங்ககிட்ட சொல்ல தான் முடியும். சரி, அண்ணன் ஏகப்பட்ட நிபந்தனை கொடுத்துருக்காரு, இப்பெல்லாம் நீங்க பண்ணாதீங்க, ஃபாலோ பண்ணாதீங்க தான் சொல்றாரு, ஃபாலோ பண்றாங்க. அது ஒருத்தங்களோட இது, அதை நம்ம குறை சொல்ல முடியாது. ஆனா எல்லாருமே அதே மாதிரி குறை சொல்லிட முடியாதுல்ல.
ஓகே ஓகே,
நேர்மையா இருக்கிறவங்க இருக்காங்களா? காலையில நீங்க வெயிட் பண்ணிட்டு பொறுப்பா இருக்கிறவங்க இருக்காங்களா தல?
ஆமாம்.
அது எல்லாத்தையும் சொல்ல முடியாதுல்ல.
ஓகே, என்னன்னா பரவாயில்ல, பார்த்துட்டு போகிறோம்.
பார்த்துட்டு தான் தலை போவோம்.
கண்டிப்பாக நாமக்கல் நாமக்கல்
தலை திருச்சியிலேருந்து வரோம் தலை, காலையிலேருந்து
ஒரு
நாமக்கல் மாவட்டம் நாமக்கல் மாவட்டத்தை பொறுத்தளவில்
திருச்சியிலேருந்து வரோம். தமிழக தமிழக வெற்றி கழகம் வாழ்க! தளபதி அண்ணன் அவர்கள் வாழ்க!
தமிழகத்தில்
கடவுளே தளபதி, கடவுளே தளபதி.
தமிழகத்தில் எந்த மாவட்டத்தை நீங்கள் கம்பேர் பண்ண வேணாம். நாமக்கல் மாவட்டம் பொறுத்தளவில் தமிழகத்தில் இந்த கூட்டம், நாமக்கல் மாவட்டத்தை பொறுத்தளவில் நாமக்கல்ல இந்த கூட்டம் கண்டிப்பாக ஓட்டா மாறும்.
மாறும் தல, மாறும்.
எங்க நாமக்கல் மாவட்டத்தில் தளபதிக்கு ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு.
எங்க அண்ணனுக்காக நாங்க மாற வைப்போம்.
எங்க தளபதி விஜய் அண்ணனுக்கு ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு.
மாறுவாங்க அவங்களே. எங்க அண்ணனுக்காக நாங்க உயிரே கொடுப்போம்.
எவ்வளவு வெயில் அடிக்குது, யாரோ ஒருத்தங்க கிளஞ்சாங்களா?
எல்லாமே இதை ஓட்டா மாறும்.
கிளைய மாட்டாங்க.
பேசும்போது குறுக்க பேசாதீங்களா?
thank you thank you thank you.